மக்களே பாருங்க, ஏய் ரோட்ல போவோம் லாரி. இன்னைக்கு நான் வந்திருக்க இடம் வீராணம் ஏரி ஏரி ஏரி. ஆமாடா பாருடா மக்களே, காட்டுல இருக்கும் மானே, தாத்தா தான் நம்மளோட தீவிர ஃபேனு. அதான் ப்ரோ ஒரு வார்த்தை பேசு ப்ரோ.
ஒரு தலை
Keela Kumar ஃபேன் சொல்லுங்க, மக்களை பாருங்க,
அங்க அங்க பார்த்து அங்க பார்த்து மக்களே பாருங்க.
நான் என்ன பார்த்து பேசுறேன்?
மக்களை பாருங்கன்னு சொல்லு ஒரு வார்த்தை.
மக்களை பாருங்கள்,
சும்மா சொல்லு.
ஆஹ்
அங்க அங்க பார்த்து சொல்லு, மூஞ்சி தெரியல.
மக்களை பாருங்க, நீங்க யாருங்க?
மக்களை பாருங்கள். நீங்க யாருங்க?
ஆஹ் மூஞ்சி நாளே சுமாரு, நான் தான்டா உன் Keela Kumar.
சொல்லு சொல்லு சொல்லு, மூஞ்சினாலே சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லு
ஒரு சொல்லு தலை.
சொல்லு, உன் பீடியா சொல்லு. என் காலில் குதிச்சு அப்ப ஏகப்பட்ட முள்ளு.
இது என்ன பீடியா? எவ்வளவு அது?
சரி சரி, தாத்தா தான் வந்து
பதினேழு பதினேழு
பதினேழு ரூபாயா?
மக்களே, தாத்தா வந்து சோறு தின்றாரு, தாத்தா ஏதோ கையால பின்றாரு. தாத்தா என்ன பண்றீங்க?
கூட கூட தான் பண்றது.
இல்லை இல்லை பாடா.
கூடையா பாடையா?
பாவாடை நாடையா?
சரி, எனக்கு ஒரு டவுட்டு, எனக்கு வந்து ஒரு வழி தெரியணும். என்ன தெரியுமா, ஜெயிலுக்கு எப்படி போறது? அந்த வழி மட்டும் சொல்லு.
அதை மட்டும் நீ சொல்லி விடு. ஜெயிலுக்கு எப்படி போனோம்னு சொல்லி விடு.
அதை மட்டும் சொல்லு, ஜெயிலுக்கு எப்படி போறது அதை சொல்லு.
ஆ, இங்க அங்க அங்க பார்த்து சொல்லு தலை. ஜெயிலுக்கு எப்படி போனோம்?
அப்படியே ரோட்டாலே போய் வேலூருக்கு போகணும்.
வேலூர்
வேலூருக்கு எப்படி கேஸ் வாங்கினா போனோமா இல்ல கேஸ் வாங்க?
கேஸு கேஸு வாங்கி தான் போகணும்.
அது எப்படி அது கேஸ்?
அது எப்படி யாரையும் கேட்டாகணும்.
கேஸ் இப்ப
இப்போ உன்னை போட்டுட்டா
போட்டுட்டு ம்
போட்டுருமா?
உன்னை போட்டா நான் உள்ள போயிடுவேன்ல.
அப்புறம் யாரும் ஆள் இல்லைல்ல, நீ போட்டு நீ போட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா எப்படி போகும்? எப்படி கேஸு போடும்?
போட்டுட்டா போட்டுட்டா உன்னா?
ஆ போட்டல அந்த பையனுக்கு பயம் இல்லை.
ஊன்னு சொல்லு. சரி, ஒரு பீடி பத்து வை பாஷா மாதிரி.
ஆ
எப்படி எப்படி
சரி, மணியத்துல மணியத்துல சொல்லு, மணியத்துல மணியத்துல சொல்லு.
மணி மணி.
அஞ்சரை
சரி சொல்லுங்க, இப்போ வந்து உங்களோட கருத்து என்ன? இந்த வீராணம் ஏரி வந்து எப்படி?
அஞ்சேகால் அஞ்சேகால்
இதுல என்னென்ன மீன் இருக்கு சொல்லுங்க.
ஆமா, இல்ல இல்ல அப்படி இல்ல, இந்த வீராணம் ஏரியில வந்து எவ்வளவு மீன் இருக்கு?
எல்லா மீனும் இருக்கு.
அது
எவ்வளோ மீன் இருக்குது எப்படி தம்பி சொல்ல முடியும்?
சும்மா ஒரு தோராயமா சொல்லு.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ஆ,
சொல்ல முடியாதா?
இங்கே ஒம்பது மைல் சேத்து தப்பு ஓத்து தப்பு வரைக்கும் இருக்குது.
மயிலா? தோகை இருக்கும், தோகை உள்ள மயிலா, தோகை இல்லாத மயிலா? மயிலா.
மயில்
ஆ
சரி சரி வந்தா
மயில் ஆ போயிட்டு
சரி வரட்டா? சரி பாய் சொல்லு.
பாய் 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 பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், பாய் சொல்லு. அங்க பாத்து love you, love you D.
Love you, love you.
அங்க வந்து.